Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான rasi palangal, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான rasi palangal இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்க நேரமும் மிச்சமாகும். மேலும் இது வரைக்கும் நீங்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தரக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் சந்தாதாரராக மாறியிருந்தாலும் நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தியிருந்தால் தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் சுட சுட டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே அதை ஒரு செக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும் பதினோராம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. ஒன்பதாம் இடத்திற்கு சந்திர பகவான் வந்துள்ளார். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரான கிரக அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு விவேகமாகவும் தன்னம்பிக்கையுடனும் இன்றைய தினம் நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கு வேற லெவலில் மிகச்சிறந்த வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதுங்க. இது தவிர நல்ல ஆதரவும் நீங்கள் செல்லும் இடங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா மனசுல தன்னம்பிக்கை குறையாம பார்த்துக்கணும் நண்பர்களே. மேலும் விவேகமாக செயல்படணும். அவசரப்பட்டு நீங்கள் வேகத்தை கூட்ட தேவையில்லைங்க. விவேகமாக செயல்படும் போது மிகச்சிறந்த வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்கள் இன்றைய தினம் மாற்றிக்கொள்ள முடியும். குறிப்பாக வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல எடுத்தோம் கவிழ்த்தோம் எந்த முடிவுமே எடுக்கக்கூடாதுங்க. நீங்கள் வேகத்தை இன்றைய தினம் கூட்டாமல் கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வியாபாரத்துல அதிகமான முன்னேற்றத்தையும் நல்ல தன லாபத்தையும் உங்களால் இப்பொழுது உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ விவேகத்தை நீங்கள் இன்றைய தினம் மனதிற்கு வந்து கடைபிடித்து செயல்படுங்கள். மேலும் நம்பிக்கை குறைவை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நல்லா நம்புங்க, உங்க வியாபாரத்தை உங்களால் சிறப்பாக நடத்த முடியும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை சிறப்பாக சமாளிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை உங்க மனசில் இருக்கும்போது உங்களுக்கு வியாபாரத்துல அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கு நண்பர்களே. ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் கூட இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்க யோகா மற்றும் தியானத்துடன் இன்றைய நாளை நீங்கள் தொடங்குவது நல்லது நண்பர்களே.
மனசை ஒருநிலைப்படுத்தி மனசக்தியை கூட்டவும் உங்களது தேக ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் உங்களுக்கு ஒரே வந்து ஒரே கல்ல ரெண்டு மாங்காங்கிற மாதிரி விதமான உங்களுக்கு தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்து கொள்வது நன்மையை தரும். எனவே இன்றைய தினம் நீங்கள் வந்து அந்த பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. நாள் முழுக்க உங்களுக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்க நீங்க இந்த விஷயத்தை செஞ்சே ஆகணும் நண்பர்களே. இன்றைய தினம் பணம் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது உங்க கோர்ட் கேஸ் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு தீர்ப்பாகி உங்களுக்கு சாதகமான ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து பணம் வர வேண்டி இருந்தது, நஷ்டஈடு வர வேண்டி இருந்ததுன்னா அது தொடர்பான விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சக்சஸ் ஆகி உங்களுக்கு பணம் கைக்கு வரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மேலும் உங்களுக்கு தேவையான பணம் கைக்கு வர்றது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல திருப்பங்களும் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உங்களுக்கு உருவாகிற ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணுங்க. நீங்க சொல்றதுதான் சரின்னு சொல்லிட்டு வாதாடக்கூடாது. மற்றவங்க கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கு அலுவலக பணிகள் மிகச் சிறப்பாக அமையும். மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படணும். ஏன்னா சில விஷயங்கள் மற்றவங்க சொல்லும்போது நீங்கள் கூடுதலாக கவனிக்கும் போது உங்களுக்கு மிக முக்கியமான வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்கள் கூட அதிலிருந்து வரலாம். ஸோ மற்றவங்க என்ன சொல்றாங்கிறத நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்வது அதிக கவனம் செலுத்துங்க. உங்கள் கருத்து சொல்றது நீங்கள் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லலாம். ஏன்னா மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரியணுமே தவிர நீங்கள் வந்து மனசுல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ உங்களுக்கு நன்மை கிடைக்கணும்னு அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா மற்றவங்க கருத்துக்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்தே ஆகணுங்க, காது கொடுத்து கேட்டே ஆகணும். இதுதான் அதன் மூலமாக மகிழ்ச்சியில் உண்டுங்க. அலுவலக பணிகளில் கூட உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்கள், உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் தான் இருக்கிறது. இது இந்த இணக்கமான சூழ்நிலையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் மிகச்சிறந்த நல்ல மாற்றங்களும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலுடன் காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை சமாளிக்க எப்படி உங்களுக்கு சிறப்பான யுக்தி உங்களுக்கு கையாளணும் அப்படின்றது தெரியும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு நீங்கள் புகழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது நண்பர்களே. ஏன்னா உங்களது மனக்குறந்த காதலர் எப்போதுமே புகழ்ச்சிக்கு மயங்குவார் அப்படின்றதுனால நீங்கள் வந்து எந்த விதமான சில கஷ்டமான சூழ்நிலைகளும் மனம் உடைந்து போகக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது மனக்குறந்த காதலரை புகழ்ந்து பேசி உங்களது காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ள முடியும். இந்த தினம் காதலில் ஏமாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் அதை வந்து சாதகமாக மாற்றிக்கொள்ள நீங்கள் கண்டிப்பாக உங்களது மகிழ்ச்சியான நல்ல தருணங்களை நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் புகழ்ச்சி செய்து உங்களது மனக்குறந்த காதலரை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக மயக்க முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்கள் பொறுமையாக கடைபிடித்து நீங்கள் தகுந்த நேரத்தில் தகுந்த விதமாக நீங்கள் சாதுரியமாக பேசினால் உங்கள் காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும் நண்பர்களே. இந்த தினம் நிலுவையில் இருக்கக்கூடிய வீட்டு வேலைகளில் கொஞ்சம் நேரம் உங்களுக்கு அதிகமாக செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வீட்டு வேலைகள் அதிகமாக இன்னைக்கு இருக்குங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல ஒரு கடினமான உழைப்புகள் மற்றும் பொறுமை ரெண்டுமே இன்னைக்கு உங்க மனசுல இருக்கும்போது நீங்கள் எந்த விதமான இலட்சியங்களையும் இப்பொழுது அடைய முடியும். அற்புதமான ஒரு நல்ல சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நீங்கள் கடின உழைப்பை போட்டு பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லட்சியங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சாதித்துக் கொள்ள முடியும். அல்லது புதிய லட்சியங்களை உருவாக்கி அதை நீங்கள் வெற்றிகரமாக அதை நோக்கி ரெண்டு மூணு ஸ்டெப்பாவது எடுத்து வைக்க முடியும் நண்பர்களே. ஸோ அந்த மாதிரியான அற்புதமான ஒரு சூழ்நிலை தான் இப்பொழுது இருக்கிறதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு மனமகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. ஆனா நீங்க கொஞ்சம் சாஃப்டாக உங்களோட வாழ்க்கை துணையை ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். சின்ன சின்ன காயங்கள் உங்கள் மூலமாக உங்க வாழ்க்கை துணைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அதை மட்டும் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் சாஃப்டாக மென்மையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய புரிதல் இன்னைக்கு அண்டர்ஸ்டாண்டிங் சூப்பராக இருக்கும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் வியாபாரத்தில் விவேகம் வேண்டும். அலுவலக பணிகளில் நீங்கள் மற்றவங்க கருத்துக்களை காது கொடுத்து கேட்கணும். ஆராய்ச்சி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை ஏற்படும். நல்ல சொந்த பந்தங்கள் மத்தியில கெத்து கூடக்கூடிய ஒரு மதிப்புமிக்க ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. தன்னம்பிக்கை மற்றும் பொறுமை மனசில் இருக்கும்போது லட்சியங்களை நீங்கள் மிக விரைவாக அடைய முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கவலைகள் தீர நீங்கள் இறை வழிபாடுகள் மற்றும் தியானம், யோகா போன்றவற்றை செய்வது உங்களுக்கு மனசக்தியையும் உடல் வலிமையையும் கூட்டுவதற்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் பொன் நிறத்தை பயன்படுத்தலாங்க. கோல்டன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நண்பர்களே, நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் உங்களது வியாபாரத்தில் நல்ல நன்மைகளை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேகத்தை கூட்ட தேவையில்லைங்க, விவேகமாக செயல்பட்டால் போதுமானது. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. உங்களது இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு புரிதல் உங்கள் வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். விவேகமாக இருங்க. உட்கார்ந்து பேசி உங்க பிரச்சனைகளை நீங்க தீர்க்க முடியும். விவேகமான செயல்பாடுகள் மூலமாகவும் நல்ல ஒரு புரிதல் மூலமாகவும் இன்றைய நாள் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க உங்களுக்கு. சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல ஆதரவு உங்க அலுவலக பணியில கண்டிப்பாக கிடைக்கும். அதுல உங்க உயர் அதிகாரிகள், ஹையர் அஃபீஷியல் எல்லாமே உங்களுக்கு ஆதரவு தரது உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேளுங்க, அதற்கு மதிப்பு கொடுங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு ம கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்தால் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாள் சொல்லலாம். அதுவும் இந்த ரிசர்ச் சம்பந்தமான ஆராய்ச்சி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் இன்னைக்கு அதிகமான முன்னேற்றங்கள் இருக்கு நண்பர்களே. சொந்த பந்தங்கள் மத்தியிலையும் உங்க நண்பர்கள் வட்டாரத்திலும் அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு கெத்து கொடுங்க, மதிப்பு கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆராய்ச்சி சம்பந்தமான துறையில் இன்னைக்கு அதிகமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மிகச்சிறப்பான நல்ல நன்மைகளை நீங்கள் பெற ஆன்மீக பணிகளில் நீங்கள் ஈடுபாடு ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனசுல தன்னம்பிக்கை வளர்த்துக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம், கெத்தான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.